ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னா Brilliant Healer in the Shadow season one episode எயிட்டை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைன் வந்துட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் அண்ட் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியும் உங்களுக்கு தெரியலாம். ஒரே ஒரு கேரக்டர் நம்மளை கடுப்பேற்றுறதுக்குன்னே கிரியேட் பண்ண மாதிரி இருக்கும். பட் கதையை பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள், கிளைமேக்ஸ் எபிசோட் ஒர்த்தியாக தான் இருக்கும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Brilliant Healer season one episode eight. இப்போ ராயல் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட் மாதிரி நம்ம ஹீரோ போகிறேன். ஃபர்ஸ்ட் என்னோட ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பெக்கர் சொல்கிறான். இந்த இடம் இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. நம்ம ஹீரோ பார்க்குறேன். இங்கே இருக்கிற லைட் எரிச்சலாக வருதுன்னு சொல்லிட்டு உங்கள் ரூம் தான் இருட்டா பர்ஃபெக்டாக இருக்கு நம்ம ஹீரோ சொல்லுவோம். அதுக்குன்னு டாக்டர் பெக்கர் ஒன்றும் ஷேடியான ஆள் கிடையாதுன்னு அந்த பொண்ணு சொல்கிறா. உன்னோட வேலை ஒன்றும் பெருசாலாம் கிடையாது, எனக்கு சில இன்ஃபர்மேஷனை நீ கலெக்ட் பண்ணணும்னு சொல்லுவோம். என்ன பிரச்சனைன்னு ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ கேட்க, உன்னோட பேக் ஸ்டோரி இத்தனை நாள் நீ ஒரு வெளியூரில் படிச்சிருக்க, இப்போ இந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்க, ஒரு எலைட் ஹீலர், நான் உனக்காக கேரண்டி கொடுத்தோம்னா எல்லாரும் ஈஸியாக உன் பேக்ரவுண்டை நம்பிடுவாங்க அப்படின்னு பெக்கர் சொல்லவோ.
கேக்குறான்.
அப்ப நான் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணா நீ தான் மாட்டுவல்ல நம்ம ஹீரோ கேட்கறான். லில்லி நம்ம ஹீரோ தங்கி இருக்கிற அந்த ரூம்ல தான் இருக்கிறா. நான் தான் இதுக்கு அரேஞ்ச் பண்ண, லில்லி உன்னோட சிஸ்டர்னு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. ஜெனோஸோட ஒய்ஃப்னு போட்டிருக்கலாம் அப்படின்னு லில்லி வருத்தப்படுறா.
தேவன்
தேவனா கேளு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிளம்பவும், சாப்பிட உங்களுக்கு டீ வேணுமா இல்ல நான் வேணுமா அப்படின்னு வா காமெடி பண்ணிட்டு இருக்கா. பார்த்தா கார்மிலாவும் இந்த இடத்துக்கு வந்துருந்தா. லில்லி நீ தான் ஸ்டாஃபை தூக்கிட்டு வர சொன்னியா நம்ம ஹீரோ கேட்கறான். சுத்தி ஹீலர்ஸா இருக்காங்க, உன்னை டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஹீரோ வருத்தப்படவும், உன்னை தவிர்த்து என்ன டெஸ்ட்ராய் பண்ற அளவுக்கு ஒரு ஹீலருங்க எவனும் கிடையாது அப்படின்னு கார்மிலா சொல்லிட்டு இன்னில இருந்து ஒரு மிஸ்டீரியஸ் கோஸ்ட் ஹாஸ்பிட்டலை சுத்தி வந்துச்சுன்னு கதையை ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லி அவ கிளம்புறா. ஜெனோ ஐ மீன் ஜெனோ அதுதானே எங்க பேரு, எல்லாம் எப்படி போதுன்னு அந்த பொண்ணு கேக்குறா. நார்மல் ஹீலர் லைசன்ஸை எப்படி வாங்கணும்னு கூட எனக்கு தெரியல நம்ம ஹீரோ சொல்றான். ஃபர்ஸ்ட் படிக்கணும், ஹீலர் எக்ஸாம் எழுதணும், அதுல நீ பாஸ் பண்ணிட்டேன்னா நார்மல் ஹீலர் ஆகலாம். ஒரு பிரான்ச்சுக்கு ஒன்று அசைன் பண்ணுவாங்க, அங்க ட்ரீட்மெண்ட் பாக்குறது எப்படின்னு கத்துக்கிடணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஹீலிங் பண்ணணும், அப்புறம் எக்ஸாம் எழுதி ரேங்க்ல முன்னேறி போலான்னு சொல்லுவோம்.
ஒரு
ஏங்கப்பா அது அவ்வளோ கஷ்டமா நம்ம ஹீரோ பாக்குறேன். காணாம போன ஒருத்தரை தானே கண்டுபிடிக்கணும்னு கூட்டிட்டு வந்தீங்க, அவனை பத்தி சொல்லுங்க நம்ம ஹீரோ கேட்கறான்.
அவன்
வேற ஆல்ஃபர்ட் என்னோட அப்பர் கிளாஸ் லங்ஸுக்கான மருந்தை கண்டுபிடிக்கிறதுல அவனும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவோம். இப்போ ஏன் அவனை கண்டுபிடிக்க சொல்றீங்கன்னு புரியுது, அவன் வர்த்தியானவன் தான் நம்ம ஹீரோ பாக்குறான். அதுதான் professor Goldrun class seven advanced ஹீலர்னு சொல்லுவோம். கிளாஸ் செவனா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா எலைட் ஹீலருக்கோ கீழே தான் அது அப்படின்னு அவன் சொல்லுவோம். இத்தனை பேர் அவனை சுத்தி இருந்தா அவன் பெரிய ஆள் தானேன்னு கேட்கவும் இந்த ஹாஸ்பிட்டலோட அடுத்த டேரக்டர் ஆக போறது அவன் தான். ரெடி இருக்கிற டேரக்டருக்கு உடம்பு சரியில்லை, அவர் ரிசைன் ஆக போறாரு. ஈவன் ஹீலிங் எபிலிட்டியை விட பாலிடிக்ஸ் தான் இந்த இடத்துல முக்கியம், அதை யூஸ் பண்ணி தான் அவன் டேரக்டராக பாக்குறான்னு சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி ஆள்கிட்ட இருந்து நான் தள்ளியே இருக்கணும்னு நம்ம ஹீரோ சொன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ப்ரொஃபசர் கோல்ட்ரன் தான் உன்னோட டார்கெட். ஆல்ஃபிரட் திறமசாலியா இருந்ததுனால கோல்ட்ரன் அவரோட ஃபேக்ஷன்ல அவனை ஜாயின் பண்ண வச்சாரு. ஈவன் ஆல்ஃபிரட் திறமசாலியா இருந்தாலும் அவன் முன்னேறி போறதுக்கு கோல்ட்ரனோட ஹெல்ப் தேவைப்பட்டுச்சு. ஸோ அவனும் அவனோட ஃபேக்ஷனுக்கு போனான். ஃபேக்ஷன்ல இருந்த அவன் திடீர்னு காணாம போயிட்டான். அவன் காணாம போனதுல எனக்கு தான் நிறைய பிரச்சனைன்னு கோல்ட்ரன் கம்ப்ளைண்ட் பண்ணா. பட் அவன் மேலதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, அதை தான் நீ கண்டுபிடிக்கணும்னு சொல்ல.
திறம்
திறமையான ஸ்டூடெண்ட் தானே அந்த கோல்டன் தான் ஃபேக்ஷன்ல ஏத்துப்பான்னு கேட்டா நீ ரொம்ப திறமை தானே வா பேசிட்டு இருக்கும்போதே சன் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து இந்த பொண்ணை கலாய்க்கிறான்.
கிரசன் கோல்ட்
கோல்ட்ரனோட ஃபேக்ஷன்ல இருக்க நான் தான் கிரேட்டு, நான் தான் கிரேட்டஸ்ட் ஹீலர், இதனா அந்த புதுசா வந்த பையன் உன்னாலெல்லாம் கோல்ட்ரன் பக்கமே வர முடியாதுன்னு நம்ம கலாச்சிட்டு போறான்.
கிரசன்
கிருஷ்ணனை கண்டுக்கிடாத அப்படின்னு சொல்லி ஓமின் சொல்றா. சாப்பாடே இல்லாம ஸ்லம்ல ஒருத்தன் அப்படியே இறந்து போய் கிடக்குறான். முடிஞ்சளவு நம்ம ஹீரோ அவனை ஹீலிங் பண்ண ட்ரை பண்ணா இறந்தவங்க மேல தேவையில்லாம அந்த பவரை வேஸ்ட் பண்ணாத நம்ம ஹீரோவோட மாஸ்டர் வந்து அவனை அடிச்சு நம்ம ஹீரோக்கு ஹீலிங் மேஜிக்கை ப்ராப்பரா பண்ண கத்து கொடுக்குறாரு. கூடவே வெரிட்ரா அப்படிங்கிற இன்னொரு பையனுக்கும் சேர்த்து அவர் கத்து கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் ஹீலரால அந்த உலகத்தையே மாற்ற முடியும்.
ஒரு
அடிக்கடி நீங்க இதை சொல்றீங்க மாஸ்டர் நம்ம ஹீரோ சொல்றான். மாஸ்டர் எனக்கு அப்போ கிளாஸ் எடுத்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு கிளாஸ் அட்டன் பண்றேன் நம்ம ஹீரோ பார்க்குறான். ஹீரோ கத்துக்கிட்டது எல்லாமே ரொம்ப அட்வான்ஸ்டானது. பட் இங்க சொல்லி தரதெல்லாம் ரொம்ப பேசிக்காக தான் இருக்கு. ரைத்தை பத்தி கிளாஸ்ல ஒருத்தன் டவுட் கேட்கவும் அது ஒரு அண்டட் மான்ஸ்டர். அந்த அண்டட் மான்ஸ்டர்ல இருக்கிறதுலே அதுதான் ஹையஸ்ட் ரேங்கிங். பர்டிகுலரா அந்த பிரைத்தால பேச முடிஞ்சதுன்னா அது இன்னும் டேஞ்சரஸ் ஆனது. என்னது பேச தெரிஞ்ச பிரைத்து அவ்வளோ டேஞ்சரஸ் ஆனதா? பட் அது கூட தான் டெய்லி நான் தங்கிட்டு இருக்கேன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். அண்டட்ஸை பத்தி ஆக்சுவலி நம்ம கிட்ட எந்த டீட்டெயில்ஸுமே கிடையாது. யாருக்காச்சும் அதை பத்தின எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா சொல்லுங்கன்னு டீச்சர் கேட்டா கிரஸ் இருந்துச்சு நான் முப்பது அண்டட்டை கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அப்படியே பெருமையில அவன் நின்னுட்டு நம்ம ஹீரோவை பார்க்கறேன். ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட் நீ என்னத்தை பண்ணிருக்கேன்னு கேட்கவும் ஒரு அண்டட்டை ஒரே நேரத்துல நான் கொன்னேன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நானும் ஒரு டைம்ல முப்பதை தான் கொண்டிருக்கேன் நம்ம ஹீரோ சொல்லவும் ஒரே நேரத்துல முப்பது கொன்னி அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு கிரஸ் சொன்னா நீ தானே சனா அந்த ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட், இனி என்ன சொன்ன explain பண்ணுன்னு கேட்கவும் ஒரு மட்டும் நான் அண்டர் கிரவுண்ட் லேப்ரின்க்கு போனேன், அங்க நிறைய கோஸ்ட் இருந்தது, ஹை ஹீலை யூஸ் பண்ணி அதுங்களை டெஸ்ட்ராய் பண்ணேன்னு சொல்லவும் கோல்டு கிளாஸ் அட்வென்ச்சரர்ஸே அந்த இடத்துல கால் வைக்க மாட்டாங்களே, நீ எப்படி அதை பண்ண அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இவன் பொய் தான் சொல்றான், அது உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கிரஸ் நினைக்கிறான். ஹீலிங் மேஜிக் சர்க்கிள்ஸை பத்தி இப்போ கிளாஸ் நடந்துகிட்டு சர்க்கிள்ஸை வரைகிறதெல்லாம் டோட்டலி வேஸ்ட், நார்மல் ஹீலிங் ஸ்பெல்லே போதும் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். வேற யாருக்காச்சும் சர்க்கிள் வரைய தெரியுமான்னு கேட்டா எனக்கு தெரியும் அப்படின்னு கிரஸ் போயிட்டு ஒரு ஹீலிங் மேஜிக்கை வரைகிறான். நீ உண்மையிலேயே ஆசம், என்னோட லேபுக்கு வந்துருத்தியான்னு அந்த ப்ரொஃபசர் கேட்கவும் ப்ரொஃபசர் கோல்ட்ரனோட ஃபேக்ஷன்ல ஆல்ரெடி இருக்கு சார், என்னால வர முடியாது, அவன்கிட்ட வேணா கேளுங்க அப்படின்னு நம்ம ஹீரோவை கை காட்டவும் மாஸ்டர் சொல்லி கொடுத்த ஒரு டிராயிங் சர்க்கிள் தான் எனக்கு தெரியும் நம்ம ஹீரோ வரைகிறான். இது சர்க்கிளே இல்லையேடான்னு கிரஸ் கலாச்சா. சர்க்கியூட் இது ரொம்பவே காம்ப்ளெக்ஸ் அண்ட் அட்வான்ஸ்டா இருக்கு. அந்த ப்ரொஃபசர் பாக்குறாரு. ஒருத்தரோட வெட்டப்பட்ட விரலையே இதால ஹீலிங் பண்ண முடியும் நம்ம ஹீரோ சொல்றான். இதை ஆக்டிவேட் பண்ண நிறைய மானா தேவையா அப்படின்னு அவர் பார்த்தா நம்ம ஹீரோ அசால்ட்டா அதை ஆக்டிவேட் பண்றான். என் ஃபேக்ஷனுக்கு வந்துரு அப்படின்னு அந்த ப்ரொஃபசர் நம்ம ஹீரோட்ட கெஞ்சிட்டு இருக்காரு. ப்ரொஃபசர் கோல்ட்ரனோட காதுக்கும் நம்ம ஹீரோவை பத்தின நியூஸ் போகுது. முப்பது கோஸ்டா ஒரு டைம்ல ஒருத்தன் கொண்டிருக்கான்னு சொல்லவும் அதெல்லாம் பொய்யா இருக்கும், ஆசமா அவன் ஏதாச்சும் அச்சீவ் பண்ணா அவனை நம்ம ஃபேக்ஷன்ல சேர்த்துக்கலாம்னு பேசிட்டு இருக்கும்போது எல்லா கிரேவ்யார்ட்ல நிறைய அண்டட்ஸை பார்த்திருக்காங்கன்னு சொல்லவும் அந்த கிரேவ்யார்டுக்கு அந்த ஜனங்கிற பையனையும் அனுப்பி வைங்க, அவன் சொன்னது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம், உண்மை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டா நம்ம இடத்துல சேர்த்துக்கலாம் அப்படின்னு கோல்ட்ரன் சொல்றான். ஹண்ட்ரட்ஸ்லாம் என்னோட இனம், அதை நீ அழிக்கிறதுக்காக போறியான்னு கார்மிலா கேட்கிற. நிறைய ஹண்ட்ரட்ஸ் இந்த மாதிரிலாம் வராதே அப்படின்னு சொல்லி கார்மிலா யோசிக்கிறா. அந்த ஹண்ட்ரட்ஸை நீ தாராளமா கொன்னுக்கோ அப்படின்னு சொல்லி கார்மிலா சாப்பாடு தான் முக்கியம்னு சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டா. நம்ம ஹீரோ வீக்கானவன் தன்னோட திறமையை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிறிஸ் ட்ரை பண்றான். ஒரு நேரத்துல என்ன ஒன்னு ரெண்டு கோஸ்ட்டை தான் இவங்க கொன்னுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, நீ பண்றது அப்நார்மல், அவங்க பண்றது நார்மல் தான் அப்படின்னு நோமின் சொல்றா. நிறைய கோஸ்ட் சேர்ந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸை சுத்த போடவோ எல்லாரும் பயப்படுறாங்க. ஹை ஹீலை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ ஈஸியாக அதை எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணுறான். பாத்தீங்களா எப்படி நான் அதை எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டேன்னு கிறிஸ் வந்துட்டு தான் தான் அதை பண்ண மாதிரி பெருமை காட்டுறான். டீச்சர்ஸ்ட்ட போய் மறக்காம நான் பண்ணதை சொல்லுங்கன்னு கிறிஸ் சொல்றான். ஆப்வியஸ்லி ஒன்று நான் ஏத்துக்கிட மாட்டேன்னு சொல்லவோ பரவாயில்ல நம்ம ஹீரோ சொல்றான். உன்னை புரிஞ்சுக்கிடவே முடியலன்னு கிறிஸ் அங்கிருந்து போறான். அப்ப பார்த்தா அது வந்துட்டு இருக்கு நம்ம ஹீரோ சொல்லவோ எது அப்படின்னு நோமின் கேட்கறா. ஒரு ஜாம்பி கிங் அண்டர் கிரவுண்ட்ல இருந்து எந்திரிச்சு வருது. கிரசன் திரும்பவும் திறமையை காட்ட அப்படின்னு சொல்லி கிரசன் எல்லாரும் வெயிட் பண்ண சொல்றாங்க. கோல்டன் ஃபேக்ஷனோட திறமைசாலி கிரசன் உங்க திறமையை காட்டுங்க, நாங்க நின்னு வேடிக்கை பாக்குறோம் நோமின்னு சொல்றோம். அவன் வழியில குறுக்க இருக்காதான்னு சொல்லவும் சரி நம்ம ஹீரோவோ ஒதுங்கி நிக்கிறான். இதை பார்த்துப்ப நம்ம தனியா ஃபைட் பண்ண போகுவோம். அவன் ஐயோ பாவம் நம்ம ஹீரோ சொன்னா படட்டும், அப்பதான் அவனுக்கு புத்தி வரும்னு ஓமின்னு சொல்லிடுறா. ரொம்ப நேரம் இன்கண்டேஷன் சொல்லி ஹை ஹீல் நம்ம பண்ணா ஈஸியா அது ஹீலிங் ஆயிருது. சாம்பி கிங் துரத்த கிரசன் ஓடிக்கிட்டு இருக்கான். என் மேல கை வச்சா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு இந்த சாம்பி கிங்கை மிரட்டிட்டு அதுக்கிட்ட இருந்து அடி வாங்கி ஓடிக்கிட்டு இருக்கான். சாம்பி கிங் ஏன் இந்த இடத்துக்கு வந்திருக்கான், அவன் ஏன் ஹீலிங் மேஜிக் யூஸ் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு கேட்டேன். நேரத்துக்கு முன்னாடி அவன் போய் சொன்னா அவன் கிட்ட அவ்வளோ ஒன்றும் தரமெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஓமின் நம்ம ஹீரோக்கு புரிய வைக்கிறா. அவன் மேல அக்கறை இல்லைன்னா நீ எதுக்கு இங்க நிக்கிற நம்ம ஹீரோ கேட்கவா அவன் டெட் பாடியை யாராச்சும் கலெக்ட் பண்ணிட்டு போகணும்ல நோமின்னு சொன்னாலும் ஓமின் கிரசன் மேல அக்கறையா இருக்காங்கிறது நம்ம ஹீரோக்கு புரியுது. கிங் கிட்ட அடிபட்டதுனால தன்னோட பாடியை ஃபர்ஸ்ட் அவன் ஹீலிங் பண்ணலாம் ட்ரை பண்ணா அதுக்குள்ள சாம்பி கிங் அடிக்குது. கிரசனை இப்ப அது கொல்லலாம் அப்படின்னு போகவும் டக்கு நம்ம ஹீரோ வந்து மெகா ஹீல் அப்படின்னு சொல்லி அவனோட பவரை யூஸ் பண்றான். இவ்வளோ பட்டதுக்கு அப்புறமும் உன்னை யார் எனக்கு ஹெல்ப் பண்ண சொன்னது, நான் அவன்கிட்ட ஹெல்ப் கேட்டேனா அப்படின்னு கிரஸ் கேட்கவும் நீ தாண்டா என்னை காப்பாத்துனுங்கன்னு கத்துன அப்படின்னு சொல்லி ஓமின் சொல்றா. பவர்ஃபுல்லான அண்டட்டுக்கு தான் இதுங்கெல்லாம் அட்ராக்ட் ஆகி இந்த இடத்துக்கு வருதுன்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஸோ அண்டட் குயினான கார்மலாக்கு அட்ராக்ட் ஆகி தான் அதுங்க வருதுன்னு நமக்கு காமிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. கோல்ட்ரன் அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபசர் கிட்ட சேர்ந்ததுக்கு அப்புறமா ஆல்ஃபிரட் அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் காணாம போயிட்டான். இந்த ப்ரொஃபசர் கோல்ட்ரனுக்கு பொலிட்டிக்கல் பவர் அதிகமாக இருக்குது. ஸோ டேரெக்டாக விசாரிக்க முடியாதுங்கிறதுனால நம்ம ஹீரோவை வச்சு இன்டெரக்டாக அந்த ஆல்ஃப்ரெடுக்கு என்னாச்சுன்னு விசாரிக்க ட்ரை பண்ணுறாங்க. என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.